பட்ஜெட் தாங்க கம்மி, ஆனா வண்டி குவாலிட்டி அவ்வளவு ஒரு குவாலிட்டியா இருக்கு. வண்டி உங்களுக்கு நாலுமே லேட்டஸ்ட் அலாய் வீல் போட்டிருக்காங்க. அது மட்டும் இல்ல, Android touch screen audio system இருக்கு, எக்ஸ்ட்ரா டிவி இருக்கு, குரோம் செட், டோர் வைசர் இப்படி எல்லாமே போட்டு வண்டி பக்கா கண்டிஷன்ல இருக்கு. பட்ஜெட் ரொம்ப கம்மியான பட்ஜெட்ல தான் இந்த வண்டியை நம்ம கொடுக்க போறோம். இதை பை பண்ணணுமா, இப்படி ஒரு லோ பட்ஜெட்ல வண்டி வாங்கணும்னு நினைக்கிறீங்களா? நீங்க பண்ண வேண்டியது நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்படியே பெல் ஐக்கான கிளிக் பண்ணி நோட்டிஃபை ஆல் கொடுத்துக்கோங்க. அப்பதான் இதை போல மோர் அப்டேட் அடுத்தடுத்து உங்களுக்கு கிடைச்சிக்கிட்டே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அவுட்டர் லுக் போலவே இன்டீரியரும் அவ்வளவு ஒரு நீட்டா இருக்குங்க. அது மட்டும் இல்ல, டயர் பாயிண்ட் வண்டியில ரெண்டு டயர் பாத்தீங்கன்னா ஒரு எயிட்டி டு நைன்டி பர்சன்டேஜ்க்கு மேல இருக்கும். ரெண்டு டயர் ஒரு பிப்டி பர்சன்டேஜ் கண்டிஷன்ல இருக்கு. வண்டியில உங்களுக்கு டோர் வைசர், குரோம் செட் எல்லாமே போட்டுக்கிறாங்க. வண்டி இன்டீரியர் அவ்வளோ ஒரு நீட்டா இருக்கு. வண்டியோட அவுட்டர் லுக் பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு. வண்டியோட இன்டீரியர் எல்லாமே காமிக்கிறோம் பாருங்க. வண்டியோட மாடல் பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஆறு மாடலுங்க. நம்பர் ஆஃப் ஓனர் மூணு ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. எஃப்சி பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரைக்கும் உங்களுக்கு கரண்ட்ல தாங்க இருக்கு. வண்டியோட இன்டீரியர் காமிக்கிறோம் பாருங்க. பேக் சீட் இன்டீரியர் எல்லாமே காமிக்கிறோம் பாருங்க. வண்டியில floor mat, extra noodles mat எல்லாமே போட்டிருக்காங்க. சீட் கவர் எல்லாமே ரொம்ப நீட்டாவே இருக்கு. ரியர் ஏசி எல்லாமே வண்டியில இருக்குங்க. அது மட்டும் இல்ல, எக்ஸ்ட்ரா டிவி எல்லாமே வண்டியில இருக்கு. ஃப்ரண்ட் டேஷ்போர்ட் வியூ காமிக்கிறோம் பாருங்க. வண்டியில எக்ஸ்ட்ரா ஆடியோ சிஸ்டம் எல்லாமே போட்டிருக்காங்க. அதுவும் touch screen Android audio system இருக்கு. எடுத்து நீங்க அப்படியே டிரைவ் பண்ணக்கூடிய கண்டிஷன்ல தான் இந்த வண்டி வந்திருக்கு. வண்டியோட பேக் சைடு வியூ எல்லாமே காமிக்கிறோம் பாருங்க. டயர் பாயிண்ட்லாம் பாருங்க, சூப்பர் கண்டிஷன்ல இருக்கு. அதுவுமே நாலுமே லேட்டஸ்ட் அலாய் வீல் தான் போட்டிருக்காங்க. வண்டியோட பேக் சைடு வியூ எல்லாமே காமிக்கிறோம் பாருங்க. எடுத்து நீங்க அப்படியே ஓட்டலாங்க. அந்த ஒரு குவாலிட்டியில பட்ஜெட் கம்மியான பட்ஜெட்ல தான் வண்டி வந்திருக்கு. ஆமாங்க, மறுபடியும் சொல்றேன், வண்டியோட மாடல் பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஆறு, நம்பர் ஆஃப் ஓனர் பாத்தீங்கன்னா மூணு ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. எஃப்சி இருபத்தி ஏழு வரைக்கும் கரண்ட்ல தான் இருக்கு. இந்த வண்டிக்கு நம்ம Santhu Vikki Carsல சொல்ற பிரைஸ் வெறும் ரெண்டு லட்சத்தி எழுபத்தி ரெண்டாயிரம் ரூபா தாங்க. அதுவுமே பிக்ஸ்டு பிரைஸ் கிடையாது, நெகோசியபிள் பிரைஸ் தான். நேர்ல வந்து பாருங்க, டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பாருங்க. வண்டி பிடிச்சிருந்துச்சுன்னா ரேட் எங்களால எவ்வளவு பெஸ்டா பண்ண முடியுமோ அவ்வளவு பெஸ்டா பண்ணி தரோம்.